திருவள்ளுவர் தமிழர்களுக்கே பெருமைக்குரியவராவர். இவருடைய கருத்துக்கள் வந்து இன்றும் நம் வாழ்க்கையில் பொருத்தமானவையாக இருக்கின்றது. அதில் சில திருக்குறள்களை நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இதனுடைய பொருள் என்னன்னா, பிறருக்காகவும் உழுது தாமும் உண்டு வாழ்பவரே உழவர். அவர்களை நாம் மதித்து தொழுதல் வேண்டும் என்பதே இதன் பொருள். அடுத்த திருக்குறள் என்னன்னா, காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. இது ரொம்ப மிகவும் அருமையான குறள். இதனுடைய பொருள் என்னன்னா, காக்கை தனக்கு கிடைத்ததை மறைத்து வைக்காமல் தனது சுற்றத்தை கூவி அழைத்து உண்ணும். அத்தகைய ஆக்கமும் அத்தகைய இயல்பு உடையவருக்கே உண்டு என்று சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர். இந்த இரண்டு திருக்குறள்களையும் நான் அரசு போக்குவரத்தில் தான் பார்த்தேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம சின்ன வயசில் நிறையா திருக்குறள் படிச்சிருப்போம். ஆனால் அதற்கான பொருள் நம்ம தெரிஞ்சு படித்தோம், சிலது தெரியாமல் படித்தோம். நமக்கெல்லாம் ஒரு ஐம்பது திருக்குறள் கூட ஒழுங்காகவும் தெரியாது, அதற்கான பொருளும் தெரியாது. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம நம்ம குழந்தைகளுக்கு திருக்குறளையும் அதனையும் அதனோட பொருளையும் சேர்த்து சொல்லி தருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம உலக பொதுமறை நூலை போற்றுவோம்.